ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. ஹாலிடேஸ்னாலே அது நம்ம GT Holidays.
வழங்கப்பட்டிருக்கிறது. மேலும் விவரங்கள் என்ன?
நிச்சயமாக கிருஷ்ணவேணி, திருவண்ணாமலை மாவட்டத்தில் கடந்த சில தினங்களாக இரவு நேரங்களில் பலத்த இடி மின்னலுடன் கூடிய கனமழை பெய்து வருகிறது. நேற்று இரவு மாவட்டத்தின் முக்கிய பகுதியான ஆரணி, போலூர், ஜவ்வாதுமலை, கலசப்பாக்கம், கண்ணமங்கலம், படவேடு ஆகிய பகுதிகளில் பெய்த தொடர் கனமழையால் தற்போது மாவட்டத்தின் முக்கிய நீர்நிலைகள் நிரம்பி காட்டாறு வெள்ளங்கள் பாய்ந்தோடத் தொடங்கியுள்ளன. குறிப்பாக ஜவ்வாது மலையின் கிழக்கு தொடர்ச்சி மலை அடிவார பகுதியில் நேற்று இரவு பெய்த கனமழையால் போலூர் செண்பகத்தோப்பு அணைக்கு தொடர்ந்து நீர்வரத்து அதிகரித்து காணப்பட்டது. அணைக்கு தற்போது 890 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. 62 அடி உயரம் கொண்ட அணையில் தற்போது 57 அடி நீர் நிரம்பி இருப்பதால் அணைக்கு வரும் 890 கன அடி உபரி நீரை நீர்வளத்துறை அதிகாரிகள் தொடர்ந்து அணையிலிருந்து வெளியேற்றி வருகின்றனர். அதேபோல் கலசப்பாக்கம் பகுதியில் உள்ள மிருகண்டா அணைக்கு தொடர்ந்து 140 கன அடி நீர் வந்து கொண்டிருக்கிறது. 22 அடி உயரம் கொண்ட அணையில் தற்போது 18 அடி நீர் நிரம்பி இருப்பதால் அணைக்கு வரும் 140 கன அடி உபரி நீரை நீர்வளத்துறை அதிகாரிகள் மதகுகள் வழியாக திறந்து விடப்பட்டுள்ளனர். செண்பகத்தோப்பு அணை மற்றும் மிருகண்டா அணையில் இருந்து திறக்கப்படும் நீரானது தற்போது கமண்டல நாகநதி மற்றும் செய்யாற்றில் கலந்து ஓடுவதால் கமண்டல நாகநதி மற்றும் செய்யாற்றில் தற்போது நீர் பெருக்கெடுத்து ஓடத் தொடங்கியுள்ளது. இதன் காரணமாக ஆற்றின் இரு கரையிலும் வசிக்கும் மக்கள் யாரும் ஆற்றில் இறங்கவோ ஆற்றை கடக்கவோ கூடாது. மேலும் மாவட்டத்தில் தொடர்ந்து மழை தொடரக்கூடும் என்பதால் ஆற்றில் யாரும் இறங்க வேண்டாம் என்று மாவட்ட நீர்வளத்துறை மற்றும் பொதுப்பணித்துறை அதிகாரிகள் வெள்ள அபாய எச்சரிக்கையை விடுத்துள்ளனர். கிருஷ்ணவேணி.
திருவண்ணாமலை மாவட்டம் செண்பகத்தோப்பு அணையில் நீர்பிடிப்பு பகுதியில் நேற்று இரவு பெய்த